அருட்பேரும் ஜோதி அருட்பேரும் ஜோதி தனிப்பேரும் கருணை அற்பெரும் ஜோதி அருட்பேரும் ஜோதி அருட்பேரும் ஜோதி தனிப்பேரும் கருணை அருபெரும் ஜோதி எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க வல்லல் மடி வாழ்க வாழ்க இன்று பனிரெண்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து உளுந்துப்பாட்டை வட்டம் ஏ குமாரமங்கலம் காந்தி நகரை சேர்ந்த திருமதி ஞானசுந்தரி அம்மா ராதாகிருஷ்ணன் அவர்களுடைய உபயமாக கேழ்வரகு அருக்கஞ்சி வழங்கப்பட்டு கொண்டிருக்கிறது பௌர்ணமி முன்னிட்டு காலை நேர வழிபாடாக கேழ்வரகு அருக்கஞ்சி வழங்கப்பட்டு கொண்டிருக்கிறது அவர்களும் அவர்கள் குடும்பத்தாரும் நீண்ட ஆயுள் நிறை செல்வம் உயர்ப்பகல் பெற்று பல்லாண்டுகள் சிறப்புடன் வாழ ஆண்ட வேண்டும் விண்ணப்பம் செய்கின்றோம் அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணா ஜோதி എല്ലാവികളും മിപറ്റിവാഴുക വള്ളൽ മറിയ വാഴ ആരട് പേരും ജ്യോതിരും ജോതി തനിപ്പേരും കരുണ അർപ്പരുജോതി എല്ലാ വികളും മുമ്പുവാഴുക വള്ളൽ മറിയാഴ്ക ആരും ജ്യോതി എട്ടും ജോതി തനിപ്പേരും കരുണ ഒരു പെരുഞ്ചോതി എല്ലാ വീകളും മുമ്പ് വാഴക വള്ളൽ മറഡി വാഴകഴ